Welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸ் டீமுக்கு எகெயின்ஸ்டாக நம்மளுடைய RCB பயன்படுத்த போகிற Playing 11 அண்ட் அவங்களுடைய ஃபார்ம், இது ரெண்டை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகிறது நம்மளுடைய ஃபில்சால்ட். ஸோ ஃபில்சால்ட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இப்போ வரைக்கும் 3 மேட்ச்சில் 3 இன்னிங்ஸில் 102 ரன்ஸ் அடிச்சிருக்கிறார் at the average of 34, strike rate 170. So totally வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஃபார்மாக இருக்கிறாரு. ஸோ அதே நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வென்யூ அப்படிங்கிற விஷயத்தில் வரும்போது ஸோ டோட்டலி வந்து அவரோட ஸ்ட்ரைக் ரேட் இந்த வென்யூவில் 166 அப்படிங்கிற விஷயத்தில் இருந்திருக்குது. ஸோ ரொம்ப எஃபெக்டிவான ஒரு பிளேயர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி. ஸோ விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்ஸ் தான். 3 மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா 97 run, average 48.50, strike rate 134இல் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ரீசன்ட் ஃபால் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் 5 மேட்சஸ் எடுக்கும்போது 2 50s அப்படிங்கிறது இருக்குது. ஸோ டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கிங் கோலி நம்மளுடைய சூப்பரான ஒரு ஃபார்ம்லேயும் வந்தார் அப்படின்னா ஸோ அது இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அடுத்தது ஒன் டவுன் அப்படிங்கிற விஷயத்தில் டேவிட் படிக்கல். ஸோ டேவிட் படிக்கலை பொறுத்த வரைக்கும் ஸோ டோட்டலி அவருடைய ஆவரேஜ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. 3 மேட்ச்சில் 41 ரன்ஸ் தான், 13 தான் ஆவரேஜ், 151 ஸ்ட்ரைக் ரேட். உண்மையிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கப்படுது, அதில் எந்த விதமான குறையும் கிடையாது. ஏன்னா ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக வராரு, கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸாக அவரால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஹெட் டு ஹெட்டை பொறுத்த வரைக்கும் MI எகெயின்ஸ்டாக ஸோ தலைவன் 7 மேட்ச் ஆடி மொத்தமாக 152 ரன் அடிச்சிருக்கிறாரு. அதுவுமே பெரிய ஆவரேஜில் இல்லை. ஸோ அதனால் இந்த தடவை அவர் ஒரு கீ பிளேயராக இருந்தாகணும். நெக்ஸ்ட்டு ரஜத் படிட்டர் கேப்டன், 3 மேட்ச்சில் 97 runs. So totally strike rate, அது மட்டும் இல்லாமல் ஆவரேஜ்னு பார்க்கும்போது strike rate 161, average 32.3. So head to ஹெட்டை பார்க்கும்போது ஸோ MI எகெயின்ஸ்டா அப்படிங்கிற அந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 மேட்ச்சில் 58 ரன், 29 ஆவரேஜ். ஸோ டோட்டலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ரஜத் படிட்டரும் ஒரு கீ பிளேயர் தான். ஸோ நெக்ஸ்ட் லியாம் லிவிங்ஸ்டன் 3 மேட்ச்சில் 79 ரன், ரீசன் ஃப்ரம் ஆல் அப்படின்னு வந்து பார்க்கும்போது அவர் நமக்கு ஓவரும் போடுவார். 2 தடவை வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட்ஸையும் வேறு லெவலில் வந்து எடுத்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ ஹெட் டு ஹெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5 இன்னிங்ஸில் 96 ரன் அப்படிங்கிறது MI against அடிச்சிருக்கிறார். அது ஸ்ட்ரைக் ரேட் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. ஸோ அதே நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விக்கெட் எடுத்திருக்கிறாரு. ஸோ ரன்ஸ் அப்படிங்கிறது பெரிய லெவலில் அவர் வந்துட்டு பேட்லேருந்து வரல அப்படிங்கிற விஷயமும் அந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த தடவை வந்து ரன்ஸ் கண்டிப்பாக வரும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜித்தேஷ் சர்மா. ஜித்தேஷ் சர்மாவை பொறுத்த வரைக்கும் MI எகெயின்ஸ்டாக அவர் வந்து 4 மேட்ச்சில் 113 ரன், 56 ஆவரேஜ் அப்படிங்கிறத வச்சிருக்கிறாரு. இப்போ கரண்ட் ஃபார்ம் 3 மேட்ச்சில் 2 இன்னிங்ஸ் ஆடி 45 ரன் அடிச்சிருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு குருணல் பாண்டியா. குருணல் பாண்டியா அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எம்ஐலேயே தான் இருந்து வளர்ந்தவர். ஸோ இப்போ MI-க்கு எகெயின்ஸ்டான்னு பார்க்கும்போது 6 மேட்ச்சில் 6 இன்னிங்ஸில் 72 run at the average of 36 அப்படிங்கிறத வச்சிருக்கிறாரு. ஸோ உண்மையிலேயே அவரோட பவுலிங்கும் இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு எஃபெக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. 4 விக்கெட் அப்படிங்கிறத எடுத்திருக்கிறாரு. அதுவும் இந்த இடத்துல கீப் ஒரு விஷயமா இருக்குது.
ஸோ எம்ஐலேயே இருந்திருக்கிறதுனால கண்டிப்பாக குர்னல் பாண்டியாவோட பேட்டிங் பவுலிங் ரெண்டுமே அந்த இடத்துல வந்துட்டு கண்டிப்பாக எஃபிஷியண்ட்டாக இருந்தாகணும். அதே ரோல் தான் டிம் டேவிடுக்கும். டிம் டேவிடை பொறுத்த வரைக்கும் ஆன்கோயிங் 3 மேட்ச்சில் 2 இன்னிங்ஸில் 54 ரன்னு. ஸோ ஆவரேஜே வந்து பார்த்தீங்கன்னா 54 வச்சிருக்கிறார். Strike rate 207. So totally head to head வந்து எம்ஐக்கு அகேன்ஸ்டாக அவர் இப்போ வரைக்கும் ஒரு மேட்ச் கூட ஆடலை. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வென்யூவை பொறுத்த வரைக்கும் வான்கடேயில் 13 மேட்ச்சில் ஸோ 325 ரன் அப்படிங்கிறத அடிச்சிருக்கிறாரு 40.63 ஆவரேஜில். ஸோ உண்மையாகவே வந்துட்டு இந்த இடத்துல டிம் டேவிடோட பேட்டிங்கும் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு புவி. ஸோ புவியை பொறுத்த வரைக்கும் 2 மேட்ச்சில் வந்து இப்போதைக்கு 2 விக்கெட் எடுத்திருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவர் எம்ஐக்கு அகேன்ஸ்டாக 20 மேட்ச்சில் 20 இன்னிங்ஸில் 22 விக்கெட் எடுத்திருக்கிறார். ஸோ கண்டிப்பாக அது ஒரு பெரிய விஷயம். அடுத்தது ஹேசல்வுட். ஹேசல்வுட்டை பொறுத்த வரைக்கும் 3 மேட்ச்சில் 6 விக்கெட்டு. ஸோ மேட்சுக்கு 2 விக்கெட் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு இருக்கிறாரு. வான்கடேவை பொறுத்த வரைக்கும் ஜாஸ் ஹேசல்வுட் வந்துட்டு 4 மேட்ச்சில் 7 விக்கெட் எடுத்திருக்கிறாரு. எம்ஐக்கு எகென்ஸ்டாகவும் 4 மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐக்கு எகென்ஸ்டா அப்படின்னு வரும்போது ஒரு விக்கெட் தான் எடுத்திருக்கிறார். அது ஒரு விஷயம் இங்கே இருக்குது. நெக்ஸ்ட் யாஷ் தயால் 3 மேட்ச்சில் வந்து தலைவன் 3 விக்கெட். அதுக்கப்புறம் வந்துட்டு எம்ஐக்கு எகென்ஸ்டா தலைவன் ஸ்டில் not Pavul அப்படிங்கிற ஒரு ஸ்டாட் தான் வச்சிருக்கிறாரு. வென்யூவை பொறுத்த வரைக்கும் 3 மேட்ச்சில் ஒரு விக்கெட் தான் எடுத்திருக்கார். நெக்ஸ்ட் ராசிக் சலாம்தார், அவர் கரண்ட் ஃபார்ம் அந்த அளவுக்கு இல்லை, மோசமாக தான் போயிட்டுருக்கு. சுயாஷ் சர்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் அண்ட் ஆஃப் செஷன் அப்படிங்கிற மாதிரி தான் வச்சுட்ருக்காங்க. ஸோ அது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு இப்போ பெஞ்ச் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து நம்ம நோட் பண்ணோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ஐக்கு எகெயின்ஸ்டா அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு பெரிய லெவலில் டாப் பிக்ஸ் தான் இருக்குது. விராட் கோலி அந்த மாதிரி பெரிய லெவலில் பெஞ்ச் ஸ்ட்ரென்த்தில் இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல எதுவும் இல்லை. ஸோ வந்து வென்யூ அப்படிங்கிற அந்த விஷயத்தில் அஸ்வினி குமார் ஸோ அந்த இடத்துல சைடில் வந்துட்டு கொஞ்சம் எஃபெக்டிவாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பேசப்படுது. ஸோ அதனால் அது எம்ஐ சைடில் தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே நேரம் பேட்டிங் அப்படின்னா தேவ்தத் படிக்கல் 9 இன்னிங்ஸில் 290 ரன்ஸ் அடிச்சிருக்கிறாரு இந்த வென்யூவில். ரஜத் படிட்டர் வந்து 2 இன்னிங்ஸில் 98 அடிச்சிருக்கிறாரு. நான் முதல்ல சொன்ன மாதிரி டிம் டேவிடும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்கிறார். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த தடவை வந்து ஆர்சிபியோட சைடில் ஒரு பெரிய லெவலில் வந்துட்டு ஒரு கீ பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.